வணக்கம் நண்பர்களே, தமிழ் பண்பாட்டிற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய தமிழ் மண்ணை சார்ந்த தொண்டை மண்டலத்தை சேர்ந்த பழமையான ஆலயத்தை தேடி தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வு கல்வி அறக்கட்டளை சார்பாக ஆலய பயணம். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த சாலை குன்றத்தூர் ஸ்ரீபெரும்புத்தூரை இணைக்கும் பிரதான சாலை. இந்த சாலையில் அமைந்துள்ள பழமையான சிவாலயம்தான் நாம் இன்று பார்க்க உள்ள ஆலயம். சோழநாடு அந்த காலத்தில் இருபத்தி நாலு கோட்டங்களாக பிரிக்கப்பட்டு அதில் ஒரு கோட்டமாக இருந்ததுதான் புலியூர் கோட்டம். அதிலே குன்றவள நாடு என்ற பகுதிக்கு குன்றத்தூர் தலைமையிடமாக இருந்துள்ளது. அதன் அருகே உள்ள காவானூர் சிறுகளத்தூரில் அமைந்துள்ள பழமையான சிவாலயம்தான் இன்று நாம் பார்க்க உள்ள ஆலயம். இந்த ஆலயம் மலைக்குன்றின் மேலே அமைந்துள்ள ஒரு சிறப்பான ஒரு பழமையான ஆலயம், அழகான ஒரு ஆலயம் என்று கூட சொல்லலாம். இந்த ஆலயத்தை அடைவதற்கு முப்பது படிக்கட்டுகள் மேலே ஏறி சென்றால் இந்த ஆலயத்தை அடையலாம். அழகான ஒரு குன்றின் மேலே, மலைக்குன்றின் மேலே இயற்கை எழிலுடன் அமைந்துள்ள ஒரு சிவாலயம்தான் இந்த சிவாலயம். ஒரு அருமையான அருள்மிகு பர்வதவர்த்தினி உடனுறை ராமநாத ஈஸ்வரர் ஆலயம். சுமார் மூவாயிரம் ஆண்டு பழமைமிக்க ஆலயம். ராமர் வழிபட்ட ஸ்தலம். பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க நூற்றி எட்டு சிவாலயத்தில் ராமர் பூஜை செய்த பதிமூன்றாவது சிவஸ்தலம்தான் இந்த ராமநாத ஈஸ்வரர் ஆலயம். இங்கிருக்கும் நந்திய பெருமான் மிக அழகாக காட்சி தருகிறார். ஆலயத்தின் அமைப்பு. ஆலயத்தின் உள்ளே வருவதற்கு முன்னால் நம்மை அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நம்மை வரவேற்கிறார்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் சிறப்பாக பூஜை செய்து இங்கு வழிபடுகிறார்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்களை கடந்து நாம் செல்லும் பொழுது நம்மை வரவேற்பது நந்திய பெருமான். நந்திய பெருமானுக்கு எதிரே காசி விஸ்வநாதர் சன்னதி நம்மை வரவேற்கிறது. காசி விஸ்வநாதர் சன்னதியில் உள்ளே ஆஞ்சநேயர் வழிபடுவது போல ஒரு அமைப்பு உள்ளது. நீங்கள் தற்போது பார்க்கலாம் ஆஞ்சநேயர் வழிபடுமாறு அமைப்பு. ஆஞ்சநேயர் வந்து வழிபட்ட ஸ்தலம். அதன் அருகே குன்றத்தூரின் முதல்வர் சேக்கிழார் பெருமானின் சன்னதி. இந்த ஆலயத்தில் தனி சிறப்பு, திருவண்ணாமலையில் இருப்பது போல அஷ்டலிங்கங்கள் உள்ளது. பௌர்ணமி தோறும் இந்த சிவ இந்த சிவாலயத்தில் கிரிவலம் வருகிறார்கள். கிரி சென் திருவண்ணாமலை செல்ல முடியாதவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து கிரிவலம் செல்லலாம். சுமார் ஆயிரத்துக்கணக்கான மேற்பட்டோர் இந்த ஆலயத்தில் கிரிவலம் வருகிறார்கள். மிக சிறப்பான ஒரு சிவாலயம். அஷ்டலிங்கங்களும் நம்மை வரவேற்கிறது. இந்த ஆலயத்திற்கு வந்தால் திருவண்ணாமலைக்கு வந்த ஒரு அமைதி நம்மளுக்கு கிடைக்கின்றது. இந்த ஆலயத்தை சுற்றி வரும் பொழுது மிக அழகான ஒரு காட்சி, அதாவது மலையின் மேலே இருப்பது போல ஒரு காட்சி.
மூலிகை மரங்கள் நிறைந்த ஒரு ஆலயம். குன்றின் மேலே இருப்பதால் மிக சிறப்பான ஆலயமாக இருக்கிறது. ஜம்பு மகரிஷிக்கு தனி சன்னதி, போல் விஸ்வாமித்திரருக்கும் தனி சன்னதி, குரு பகவான் சன்னதி. இது குரு பரிகார ஸ்தலம் என்று கூட சொல்லலாம். இவ்வாலயத்தில் ராமபிரான் சீதாதேவிக்கு லக்ஷ்மி என்று உணர்த்திய ஸ்தலம். ஆகையால் இத்திருக்கோயிலில் வைபவலட்சுமி சன்னதி திருக்கோயிலின் உள்ளே அமைதியாக காட்சி தருகிறார். அதேபோல் இங்கிருக்கும் இங்கிருக்கும் நவகிரகங்கள் அவர்கள் துணைவருடன் காட்சி தருகிறார்கள். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. சனி பகவானுக்கென்று தனி சன்னதி உள்ளது. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இது ஆலயத்தின் அமைப்பு. அகஸ்தியருக்கு தனி சன்னதி இங்கு உள்ளது. அதேபோல் ஆலயத்தின் உள்ளே அகஸ்தியர் லோபமா லோபமுத்திரையுடன் காட்சி தருகிறார். அங்கேயும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக உள்ளது. இச்சிறப்பான சிவாலயத்தில் பிரதோஷ வேளையில் பிரதோஷ நாட்களில் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். சுமார் ஐநூறிலிருந்து ஆறுநூறு பக்தர்கள் வருகை தருகிறார்கள். மட்டுமல்லாமல் எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பாக இச்சிவாலயத்தில் மூலிகை உணவுகள் பிரதா பிரதோஷந்தோறும் வழங்குகிறார்கள். மக்களுக்கு மூலிகையை நேரடியாக உணவில் சேர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பகுதியில் இருக்கும் தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வுக் கல்வி அறக்கட்டளை என்ற அமைப்பினர் பிரதோஷந்தோறும் இந்த சிறப்பான மூலிகை உணவுகளை இங்கு தருகிறார்கள். அதேபோல் இச்சிவாலயத்தில் பிரதோஷந்தோறும் சிறப்பான உணவுகள் கொடுக்கிறார்கள். மிக சிறப்பான ஒரு ஆலயம். மன நிம்மதி தேடி வருபவர்கள் மாலை நேரத்தில் இச்சிவாலயத்தில் வந்து ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்து தியானம் செய்தாலே போதும், உங்கள் மனக்கவலைகள் நீங்கிவிடும். இந்த ஆலயம் சரியாக குன்றத்தூரிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. குன்றத்தூரிலிருந்து பேருந்து வசதி, ஆட்டோ வசதி உள்ளது. தாம்பரத்திலிருந்தும் பேருந்து உள்ளது. பூவிருந்தவல்லியிலிருந்து குன்றத்தூர் வந்து இந்த ஆலயத்திற்கு வரலாம். அந்த காலத்தில் இப்பகுதியை ஆட்சி செய்த ஒரு மன்னன் இம்மலையின் மீது தன் படைகளுடன் தங்கியிருக்கும் பொழுது இங்கிருக்கும் இறைவனை வேண்டியுள்ளார். தனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று. குழந்தை பிறந்தால் சிவாலயத்தை சிறப்பாக கட்டித் தருவதாக, அதன்படி குழந்தை பிறந்ததால் இச்சிவாலயத்தை சிறப்பாக கட்டி கொடுத்துள்ளார் அப்படி என்று இங்கு இருப்பவர்கள் கூறுகிறார்கள். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர், திருமணம் வேண்டுவோர், தொழில் தொழில் வேண்டுவோர் இச்சிவாலயத்தில் வந்து இறைவனை வணங்கினால் சிறப்பான ஒரு அமைப்பை பெறலாம். தொண்டை மண்டலத்தில், அதாவது குன்றவள நாட்டின் அருகே உள்ள மிக சிறப்பான ஒரு பழமையான ஆலயம். சுமார் மூவாயிரம் ஆண்டு பழமையான ஆலயம். வாழ்வில் ஒரு நாள் இந்த ஆலயத்தில் வந்து பூஜை செய்து பயன்பெறுங்கள். தொடர்ந்து வாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவில் இதுபோல் பாரம்பரியமான சிவாலயங்களையும் தொண்டை மண்டலத்தில் உள்ள ஆலயங்களையும் காண்போம். தொடர்ந்து பசுமை துளிர் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், வாழ்த்துங்கள், வளர்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். இந்த ஆலயத்தை பற்றி ஒரு தகவல் விட்டு போனதால் இப்போது கூறுகிறோம். இந்த ஆலயத்திலிருந்து பார்த்தால் குன்றத்தூர் முருகனையும் திருநீர்மலை பெருமானையும் நாம் தரிசிக்கலாம்.
இதுபோல் அமைப்பு வேறெங்கும் இல்லை. இந்த ஆலயத்தில் இருந்தபடியே நாம் குன்றத்தூர் முருகனையும் அதன் பின்னால் திருநீர்மலை முருகனையும் நாம் காணலாம். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த அமைப்பை வந்து வாழ்நாள் ஒரு வாழ்நாள் வாழ்நாள் ஒரு நாளில் கண்டு மகிழுங்கள், வாழ்த்துங்கள்.